இயக்குனர் ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் கோபுரம் பிலிம்ஸ் ஜி என் அன்பு செழியன், சுஷ்மிதா அன்பு செழியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் இங்க நான் தான் கிங்கு. இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. இதுல சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, விவேக் பிரசன்னா, பால சரவணன், முனிஷ்காந்த் என பலர் நடித்திருக்காங்க. இங்க நான் தான் கிங்கு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அடுத்தது சந்தானம் சார் ஹீரோ. எனக்கு ரொம்ப ஆசை சந்தானம் சார் வச்சு படம் பண்ணணுன்ட்டு. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் டைம்லேயே நான் ஒரு லீட் ரோல் ஒரு காம் அதில் மெயினாக காமெடி இருக்கும். அந்த டைமில் சார் காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ நான் சாரை தான் இப்போ ஃபஸ்ட்டு போய் அப்ரோச் பண்ணேன். சார் அந்த டைமில் தான் கரெக்டாக நான் ஹீரோவாக என்ட்ரி ஆகிறேன், இது மேலே பண்ண மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மையிலே எனக்கு அது ரொம்ப அது மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு மாதிரி தோணுச்சு. அந்த இது இப்போ எனக்கு இதில் கிடச்சிது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக சார்கிட்ட சொல்லணும்னா சூப்பர் டீம் அவங்க சாரும் சரி. முதல்ல எனக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, ரமேஷ் சார் சொல்லிட்டாங்க, இதில் காமெடி ஆக்சுவலாக வெறும் ஸ்கிரிப்ட் எழுதிட்டோட மட்டும் நின்றாது, இது நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் வரைக்கும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், அது டெவலப் ஆகிட்டே இருக்கும். அப்போது ரமேஷ் சார் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, சந்தானம் சார் வந்துட்டு செட்டில் அவருக்கு பிடிச்சிருந்தா தான் செட்டில் இருப்பார், இல்லைன்னா அவர் கேரவன் போயிடுவார்ப்பா பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறது இல்லை, ஏன்னா சார் கூட இருந்தால் நம்ம அங்கங்கே கவுண்ட் அடிக்கலாம், ஏதாச்சும் தேவைப்படும்னா கூட நம்ம இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம் இல்லையா. ஸோ இதுக்காக நான் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ணுமானா அதுக்கான டைம் இல்லை, ஏன்னா ரெண்டு நாள் மட்டும் தான் சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் ஷூட் போயாச்சு. ஷூட் போயிட்டு ஃபஸ்ட்டு டே ஷூட் முடியும் போதே சார் என்னை தனியாக கூப்பிட்டு போயிட்டு சொன்னாங்க, சூப்பராக இருக்குப்பா லைட்டிங்கு, அதெல்லாம் கேமரா ஒர்க் ஃப்ரேமிங்லாம் அதெல்லாம் சூப்பராக இருக்குது, செம்ம அது செம்ம மெச்சூர்டாக ரொம்ப கிளாஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்த செகண்ட் டேலேருந்து சார் வந்துட்டு கேரவன்லாம் போகிறதில்ல, அங்கேயே உட்காந்துட்டு எல்லாரும் கூட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அப்போயே புரிஞ்சிருச்சு சாருக்கு நம்ம செட்டு முடிஞ்சிச்சு பிடிச்சிச்சு அப்படின்றதுல. ஸோ அது இல்லாமல் அவங்க டீம் ஒருத்தங்க இருப்பாங்க, சூப்பர் டீமுங்க அது. இந்த கல்யாண மண்டபத்துலலாம் மொய் எழுதி உட்காந்துருப்பாங்களோ டீம், அந்த மாதிரி உட்காந்து கண் நிறைய கவுண்டர்ஸ் எழுதிட்டே இருப்பாங்க எங்கேயாவது தேவைப்படும். சூப்பர் டீம் குணான்னு, விஜய், ஆனந்த் சார் ஆனந்த் சார் முருகன் எல்லாமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கணும். சேம் அதே மாதிரி இமான் சார், இமான் சாரோட மியூசிக்கில் எங்கள் வீட்டில் இருக்க குட்டி பசங்கலேருந்து கேட்டுகிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்ம படத்துலையும் நம்ம படத்தோட சாங்கும் இது மாதிரி கேட்கணுமே, நம்மளோட குழந்தைங்க கேட்கணுமே அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அந்த ஆசையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் எனக்கு கிடச்சிது இமான் சாரோட மியூசிக் மூலிமா. ரொம்ப thanks sir. இல்லை ஆக்சுவலாக வெறும் சாங் மட்டும் கிடையாது, மியூசிக் ஆர்ஆர் சைட்லும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மியூசிக் பண்ணியிருப்பாங்க. லவ் போர்ஷன்ஸ், எமோஷன்ஸு இது எல்லாமே ரொம்ப அழகாக மியூசிக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சந்தானம் சாரோடைய எமோஷனல் சீன் ஒன்று இருக்குது இதில். அந்த சீனில் சரி சந்தானம் சாரா இல்லை இமான் சாரா அப்படி இருக்கும், ரெண்டு பேரும் போட்டி போட்டு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப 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 thanks sir, உங்களோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
நம்மளோட ஹீரோயின் ஆக்சுவலாக இது வந்து நிறைய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு இவங்க நடுவில் ஒரு ஒரு நியூ ஒரு ஹீரோயின் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். ஸோ அப்போ என்னென்னா, ஏதோ புது ஹீரோயின் தான் போகிற ஐடியாவில் இருந்துச்சு அப்படின்றனால நாங்கள் புது ஹீரோயின் தேடி எடுத்தோம். அவங்களுக்கு எடுத்து கொ ஃபஸ்ட்டு ஷூட்டுக்கு வந்த ஷார்ட்டே அவங்களுக்கு, ஏன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட் கூட நடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ என்ன சொல்கிறது ஒரு கூச்சம் இல்லாமல் அதெல்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக நடிக்கணும் அப்படின்றத மைண்ட் செட் பண்ணிடணும் அவங்களுக்கு முதலே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வச்ச ஷார்ட்டே அவங்க இப்புக்கு தான். அதுக்கப்புறம் தான் அவங்க பேசவே காட்டணும். ஏன்னா ஒரு ரொமான்ஸான ஒரு சீன் அது ஆக்சுவலாக. ஸோ அந்த சீனை பண்ணிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த கூச்சம் அந்த இதெல்லாம் இருக்காது, ஃப்ரீயாக அவங்க எல்லாரும் கூடயும் நடி ஈஸியாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அந்த சீன் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் நினச்சதை விட அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஆர்டிஸ்ட் கூடயும் சரி அவங்களால ஒன் மோர் டேக் போனதே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பர், தேங்க்ஸ்மா. ஏன்னா சூஸ் பண்ணும்போது கரெக்டாக சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி லயா, பிரியா லயாக்கு. அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட எல்லா ஆர்டிஸ்ட்டுமே தம்பி சார் சரி பயங்கர எனர்ஜிங்க அவர்லாம். எல்லாருமே அவரோட எனர்ஜி டல்லாக இருந்தாங்களோ அவர் பார்த்து சார்ஜ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள். ஒரு டைரக்டராக இருந்ததுனால அவருக்கு என்னுடைய கஷ்டங்களும் என் அந்த இதெல்லாம் நல்லா தெரியும். நம்மளோட நமக்கு என்ன வேணுன்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு வந்து கேட்டுக்கிட்டு அது மாதிரி தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். சேம் அதே மாதிரி தம்பிராமையா தம்பிராமையா சார் மாதிரி விவேக் பிரசன்னா, பாலா சரவணன் பிரதர், கூல் சுரேஷ், மாறன், நிறைய ஒரு டீமே இருக்காங்க. Munishkanth sir, Manobala sir, Seshu sir, இவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கணும். எல்லாரோட பெஸ்ட் இந்த படத்தில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நன்றி சார், எல்லாருக்குமே நன்றி. ப்ளஸ் என்னுடைய பிரதர் கேமராமேன், ஆக்சுவலாக தம்பி இருக்கும்போது பெரிய சப்போர்ட் அது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் நல்ல தம்பியாக அமைஞ்சிட்டா ரொம்ப சப்போர்ட்டு. ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து என்னென்னா வீட்டில் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் அதிகமாக வீட்டு விஷயங்களை பேசுகிறத விட சினிமா பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருப்போம். இந்த படம் கம்மிட் ஆனதுலேருந்து இந்த இந்த படத்தை எப்படி எடுக்க போகிறோன்றதும் அதிகமாக பேசிட்டு இருப்போம். இதுக்காக நாங்கள் போயிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். முதல்ல எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பாட்டுக்கு வந்தோன்னா அந்தந்த ஷாட் சொன்னோன்னே டக்கு டக்கு டக்குன்னு வச்சுருவோம். இந்த இவ்வளோ இவ்வளோ நினச்ச மாதிரி அந்த ஃபீல்லையும் சரி, அது அந்த அந்த டைமுக்குள்ளேயும் எடுக்க முடிஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ரா. தம்பியாக இருந்தாலும் நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கணும். அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு டைரக்டர் எடிட்டர் தியாகராஜன், இந்தியா பாகிஸ்தான்லேருந்து நாங்களாம் ஃப்ரெண்டு. நான் நான் அசிஸ்டண்ட்டாக எடிட்டிங்காக இருக்கும்போது அவனும் கோ அசோசியேட் எடிட்டராக இருந்தான். அது வரைக்கும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தொடருது. அவனோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருக்குது. சக்தி சக்தி சக்தியும் சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கான். ரொம்ப thanks. அப்புறம் எல்லாருக்குமே நிறைய thanks சொல்லணும். நம்ம டிசைனர் டிஐயில் இருக்காங்க, டிஐயில் ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் சுஸ்மிதா மேமோட டீம், நம்மளுடைய production head Anil sir and Jayavel, Naveen, Deepak எல்லாருக்குமே thanks சொல்லணும். ப்ளஸ் என்னுடைய வெல்விஷர் கோபி, மலையன் கோபி சாருக்கு எல்லாருக்குமே thanks சொல்லணும், thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாகவே வந்துட்டு எனக்கு எனக்கே அது தோணும். நானே ஃபேமிலியோட படத்துக்கு போகணும் தான் நினைப்பேன். அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அந்த மாதிரி ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை தான் நான் ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் அமைஞ்சது இந்த கதையும். அதுக்கு நான் ரைட்டருக்கு தான் ரொம்ப thanks சொல்லிக்கணும்.
காமெடிக்கு நிறைய ஸ்கோப் உள்ள கதையாக இருந்தது. அதனால தான் நான் இந்த கதையை கேட்ட உடனே உடனே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நிறைய பேர் யோசிப்பாங்க, என்ன வேற ஒருத்தவங்களோட கதையை பண்ணுறதுக்குலாம் அப்படின்ற மாதிரிலாம். எனக்கு அது தோணவே இல்லை. ஏன்னா எனக்கு கதையிலேயே அந்த அளவுக்கு நல்ல ஸ்கோப் இருந்துச்சு. ப்ளஸ் சந்தானம் சாராக இருந்தாங்க. அதனால் பக்காவாக இந்த படத்தை ஒரு கமர்ஷியல் படமாக ஃபேமிலி என்டர்டெய்னராக கொடுத்துருக்கோம். மே டென் ரிலீஸ் ஆக போகுது. உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். தருவீங்க நான் நம்புகிறேன். நன்றி சார், நன்றி.